இன்றைக்கி பலாக்கொட்டைங்களை வச்சு எப்படி ஒரு ஒரு சூப்பரான ஒரு வறுவல் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பலாக்கொட்டைங்களை எடுத்து தண்ணி நல்லா அதில் ஊற்றிக்கிட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுக்கிட்டு நல்லா வேகட்டும். நல்லா வெந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா அந்த தண்ணி கொஞ்சம் சூடாக ஆறட்டும்னு சொல்லிட்டு இந்த பலாக்கொட்டைங்களை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் கடாயை போடுங்க. ஸ்டவ்வில் போட்டு கொஞ்சம் எண்ணெயை ஒரு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரியட்டுன்னு விடுங்க. நல்லா பொரிஞ்ச உடனே இந்த வேக வச்சு வச்சு அந்த பலாக்கொட்டைங்களை அதில் போடுங்க. போட்டுட்டு தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா டீப் ஃப்ரை ஆகட்டும். நல்லா வறுத்துட்டே இருங்க. கொஞ்சம் தேவையான அளவு நல்லா டீப் ஃப்ரை ஆகிட்டோன்னா அதில் கொத்தமல்லி இதழ்களை போட்டு தூவிட்டு அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான பலாக்கொட்டை வறுவல் ரெடி.